செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நேற்று மாலை தொடங்கிய மழையானது பல்வேறு மாவட்டங்களில் விடிய விடிய கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இப்போ நம்ம வீடியோ பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட நம்ம மாவட்டங்களில் சம மழை பெஞ்சிட்டு இருக்கு. கண்டிப்பாக இன்னும் எதுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்தெந்த மாவட்டங்களுக்கு இப்போ விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது, எந்தெந்த மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். இன்னைக்கு நிறைய மாவட்டங்களுக்கு காலை பொழுது விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சவுண்ட் கேட்குதா பேக்ரவுண்டில்? கேட்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க தங்கங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையானது பொழியும். இதனை தொடர்ந்து நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களில், அதாவது கடலூர் இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சிலாம் நல்ல மழைங்க. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையானது, அதாவது பார்த்தீங்கன்னா கன முதல் தொடர்ந்து மிதமான மழையானது பொழிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் கட்டாயம் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது செல்லக்குட்டீஸ். ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் உடனே பார்த்தீங்கன்னா அந்த டெலகிராமில் அப்டேட் பண்ணிவிட்டு நேராக வந்து நம்ம வீடியோ போகிறதுக்கு வந்துடுவோம். டெலகிராம்லேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எந்தெந்த மாவட்டங்களுக்கு தற்பொழுது மழையானது பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவட்டங்கள் தான் இப்போ விடுமுறை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டம். அதாவது சென்னை, ஆல்ரெடி சொன்னது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, அப்புறமா பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், அப்புறமா வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், வேலூர், அப்புறமா கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை போன்ற மாவட்டங்களில் கனமழையானது பொழிந்துட்டு வருது. இதன் காரணமாக இன்னும் வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழையை பொறுத்து மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பேக்ரவுண்டில் வேணால் நான் காமிக்கிறேன். இது பாருங்க, நம்ம மாவட்டத்தில் சவுண்டு கேட்கும்னு நான் நினைக்கிறேன். மழை வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா, சரிங்களா? கண்டிப்பாக வந்து வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ், நம்முடைய செகண்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே பார்த்தோன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்துடும். ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது முதல்ல விடுமுறை தொடர்பான அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.